Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து செடிகள் வச்சு வளர்க்குறதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் தானே. அந்த செடிகள் வந்து வாடாமல் கருகாமல் இலைகள் வந்து பழுத்து போகாமல் நல்லா செழிப்பாக வளர்கிறதுக்கு நான் சூப்பரான டிப்ஸு சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே இது பிடிக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வீட்டில் குட்டி செடிகள்லேருந்து பெரிய பெரிய மரங்கள் வரைக்கும் வச்சு நம்ம வந்து வளர்த்துட்ருப்போம். அது கொஞ்சம் வாடினா கூட நம்மளுக்கு மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதே போல் என்னோடய கார்டன் வீடியோஸ் வந்து நான் நிறைய நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஒவ்வொரு இலைகளுமே பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் இலை மாதிரி இருக்குங்க. ஏன் அப்படின்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா பூக்கும், பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கூட கேட்டிருந்தாங்க, அக்கா துளசி மாடம் வந்து உங்களுடைய குட்டி துளசி மாடமே பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குக்கா, அதுக்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க, எப்படி இவ்வளோ ஹெல்த்தியாக வச்சுருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் யூஸ் பண்ணுற சில விஷயங்களை இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா எல்லாருமே செடிகள் வச்சு வளர்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நான் முதல்ல ஃபஸ்ட்டு செய்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வாழைப்பழம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த வாழைப்பழத்தோலை நான் ஒரு நாள் கூட கீழேயே போடவே மாட்டேன். ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி செடிகளுக்கு கொடுப்பேன். இல்லை அப்படின்னா ஒரு கிண்ணத்தில் வந்து அந்த வாழைப்பழத்தோலை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருவேன். அது நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து அப்படியே செடிகளுக்கு அப்படியே அந்த ஊற்றி விட்டோம் அப்படின்னா, தொட்டி செடியாக இருந்தாலும் சரி, இல்லை தரைகளில் நம்ம செடி வச்சுருக்கோம் அப்படின்னா கூட நல்லா வந்து செழிப்பாக வளரும். செடிகள் வந்து நல்லா செழிப்பாக வளர்கிறதுக்கு அந்த வாழைப்பழ தண்ணி வந்து சூப்பராக உதவுது. அதனால் வந்து அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து தாவர வளர்ச்சியில் அந்த தாவரத்துலேருந்து வளரும் இல்லையா, அந்த வளர்ச்சி அதில் வந்து அந்த பூச்சி தொந்தரவெல்லாம் இல்லாமல் அந்த வாழைப்பழம் தண்ணி வந்து பாதுகாக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சை நீரை வந்து அப்படியே வந்து அந்த பூ செடிகளுக்கெல்லாம் வந்து தெளித்து விடுறது. இல்லை அப்படின்னா லைட்டாக வந்து வேர்களில் வந்து அப்பப்போ எப் வாரத்துக்கு ஒரு டைம் நிறைய இல்லாமல் கொஞ்சம் தண்ணியில் வந்து எலும்பு எலுமிச்சை சாறை வந்து கலந்துட்டு அதை அப்படியே வந்து ஊற்றி விடுங்க. எலுமிச்சை நீரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஹெச்சை பராமரிக்க வந்து உதவுகிறது. தாவரத்தின் பிஹெச், அதாவது அந்த தாவரத்தில் ஒரு நுண்ணோட்டம் இருக்கும் இல்லையா, அதை வந்து பராமரிக்க வந்து அந்த எலுமிச்சை நீர் வந்து உதவும். அதனால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்புறம் இந்த பூச்சி தொந்தரவு, வெள்ளை பூச்சிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாமே வந்து அந்த எலுமிச்சை நீர் நம்ம தெளித்தாலும் செடிகளுடைய வேர்களில் நம்ம ஊற்றினாலும் கீழே வேர் பூச்சி இருந்தால் கூட அதை வந்து தடுக்கக்கூடிய சக்தி வந்து அந்த எலுமிச்சம் தண்ணிக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் எலுமிச்சம் சாறு ஒரு அரை மூடி கலந்துட்டு ஒரு ஒரு லிட்ரு தண்ணி கலந்துக்கோங்க. கலந்துட்டு அப்படியே வந்து செடிகளுக்கு ஊற்றி விடுங்க.
அடுத்து வந்து அரிசி நீர். நம்ம வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து அரிசி களைவோம் இல்லையா, அரிசி அதாவது மாவு அரைக்கிறதுக்கு நம்ம வந்து அரிசி ஊற வச்சு களைவோம். அப்படி அந்த தண்ணிகள் எல்லாம் வந்து கீழே ஊற்றவே ஊற்றாதீங்க. நான் இதை நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மணி பிளான்ட் செடி வந்து ஃபுல்லாக வளர்ந்துருக்கும். அந்த மாதிரி நான் எந்த ஒரு வீடியோஸ்லையுமே அவ்வளோவா நான் பார்த்ததில்ல. அந்தளவுக்கு காடு மாதிரி வளர்த்துருந்தேன். இப்போ வீடு காலி பண்ணி போனதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தொட்டியெல்லாம் உடஞ்சி அது ஒரு மாதிரி நிறைய செடி வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. பராமரிக்க முடியல. அந்த டைம் அடிபட்டு வேற போச்சு. அதனால் வந்து அதை கரெக்டாக பராமரிக்க முடியாமல் கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஆனால் இப்போ மறுபடியும் நான் வந்து பழையது போல் அதை வந்து அந்த செடிகளுக்கெல்லாம் நல்லா புத்துயிர் கொடுத்து பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக நிலைவாசலை ஃபுல்லாக நான் ஏற்றி விட்டுருப்பேன். நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் எல்லாம் நிறைய தினமும் காலையில் காலையில் கொடுக்குற வீடியோஸு கோலம் போட்ட உடனே ஃபுல்லாக என்னுடைய நிலைவாசலை தான் காட்டி எப்போதுமே ஷார்ட்ஸ் வீடியோ கொடுப்பேன். அப்படி நீங்கள் வந்து பார்க்காதவங்க பாருங்கள். அந்தளவுக்கு வந்து அந்த மணி பிளான்ட் செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கும். அதே போல் மற்ற செடியுமே சரி, ரோஸாக இருக்கட்டும், செம்பருத்தி செடியாக இருக்கட்டும், எல்லா செடிகளுக்குமே நம்ம வச்சு வளர்க்கக்கூடிய வெத்தலை கொடியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து அரிசி களைஞ்ச தண்ணியை கீழே ஊற்றவே ஊற்றாதீங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வடித்து ஒரு பக்கெட்டில் வச்சுக்கோங்க. அடுத்த நாள் அந்த தண்ணி வந்து புளிச்சிரும் இல்லையா, புளிப்பு ஏறிடுச்சு அப்படின்னாவே வந்து அந்த தண்ணியில் வந்து அதிக பாக்டீரியா இருக்கும், நல்ல பாக்டீரியா இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சத்துக்களும் நிறைஞ்ச ஒரு தண்ணியாக ஆகிடும். அதை வந்து தினமும் ஊற்றாமல் இன்றைக்கி ஒரு செடிக்கு ஊற்றுறீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு செடிக்கு ஊற்றுங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் அப்படியே வந்து ரெகுலராக சர்க்குலராக கொண்டு வரும்போது எல்லா செடிகளுக்குமே நம்ம தண்ணி கொடுத்தது மாதிரி இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் இந்த அரிசி களைஞ்ச தண்ணியை எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்டு வாங்க. அரிசி களைஞ்ச தண்ணியில் வந்து பொட்டாசியம் வந்து அதிகம் இருக்கிறதுனால வந்து செடிகளை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த அரிசி களைஞ்ச தண்ணி வந்து உதவுது. அதனால் வாரம் ஒரு முறை வந்து நம்ம இந்த அரிசி களைஞ்ச தண்ணி வந்து கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரஞ்சு பழத்தோல். இதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், டஸ்ட்பினில் கொண்டு போய் போடுவோம் இல்லையா? அப்படி போடவே போடாதீங்க. ஏன் அப்படின்னா அந்த ஆரஞ்சு பழத்தோலையுமே நல்லா தண்ணியில் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து எல்லா செடிகளுக்கும் ஊற்றிட்டே வாங்க. சூப்பராக வந்து தழைஞ்சி வரும் செடிகள். அதுக்கப்புறம் வந்து சோயா பீன்ஸ் வந்து தண்ணி. இப்போ சோயா பீன்ஸ் நம்ம வாங்குவோம் இல்லையா, அதை நல்லா ஊற வச்சு தண்ணியில் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. எல்லா செடிகளுக்கும் அந்த வேர்களில் வந்து அப்படியே தெளித்து விடுங்க. தெளித்து விடும்போது சூப்பராக வந்து செடி வளரும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ரொம்ப எப்போதுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடியது காஃபி. அந்த காஃபி பவுடரை வந்து அப்படியே தண்ணியில் வந்து நல்லா கலந்துட்டு அப்படியே எல்லா செடிகளுக்கும் ஸ்ப்ரே மாதிரி பண்ணி விடுங்க. ஏன் அப்படின்னா நம்ம செடிகள் வந்து வெளுத்து போகுது, பழுத்து போகுது அப்படின்னா இந்த காஃபி தெளித்த தண்ணி வந்து நல்லா ஹெல்த்தியாக வளர வைக்க உதவுது. அதனால் அதை கூட நீங்கள் வந்து செய்யலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. நான் இதைத்தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். அதனால் வந்து என்னோடய செடிகள்லாம் பார்த்தா ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதனால தான் என்னோடய அந்த துளசி செடி கூட பார்த்திங்கன்னா அந்த குட்டி துளசி மாடத்துலேயே வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக வந்து துளசி செடி இருக்கும். நான் குட்டி துளசி மாடத்துக்கு பெரும்பாலும் வாழைப்பழ தண்ணி தான் கொடுப்பேன். ஏன் அப்படின்னா நான் அந்த ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி கூட நான் நம்மளுடைய வீடியோஸில் சொல்லியிருந்தேன் இல்லையா, வாழைப்பழ தண்ணி வந்து இந்த மணி பிளான்ட் செடிகளுக்கு எல்லாமே ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்து ஊற போட்டுருவேன். அடுத்து வந்து வேறு கழுவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி வைப்பேன். இப்படி தான் நான் வந்து செடிகளை வந்து பராமரிச்சுட்டு வர்றேன். இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.